காரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதியவர் தனது நாற்பது ஏக்கர் நிலத்தை வழக்கறிஞரிடம் இருந்து மீட்டு தருமாறு கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது கோவை பந்தயசாலை பகுதியில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் அமைந்துள்ளது இங்கு கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்ற எழுபத்தி இரண்டு வயது முதியவர் தனது சொத்துக்களை வழக்கறிஞர் ஒருவர் மோசடி செய்து எழுதி வாங்கியுள்ளதாகவும் இதனை மீட்டு தருமாறு கண்ணீர் மல்க மனு ஒன்றை வழங்கினார் மேலும் இது குறித்து முதியவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது தனது பூர்வீக நிலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் மற்றும் கரூர் மாவட்டம் கார்வழி கிராமத்தில் இருந்து வருகிறது இந்த சொத்துக்களின் பேரில் பாக பிரிவினை தொடர்பாக காங்கயம் மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் இந்த வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெற வேண்டி வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்த போது மேற்படி வழக்கு சொத்துக்களை தனது பெயரில் எழுதி கொடுக்குமாறும் அவ்வாறு எழுதி கொடுத்தால் மேற்கு வழக்கினை தானே முன்நின்று நடத்தி மேற்படி வழக்கை தள்ளுபடி செய்து கொடுப்பதாகவும் அதன் பின்னர் மீண்டும் சொத்துக்களை முதியவர் பெயருக்கு மாற்றி கொடுத்துவிட்டு தனக்கு வழக்கறிஞர் கட்டணத்தை பெற்றுக்கொள்வதாக கொள்வதாக கூறினார் அவர் கூறியதை முழுமையாக நம்பி நான் கடந்த ஆண்டு வழக்கறிஞர் முருகேசன் பெயருக்கு அவரிடம் இருந்து எவ்வித தொகையும் பெற்றுக் கொள்ளாமல் சுமார் நாற்பது ஏக்கர் உள்ள வழக்கு சொத்துக்களை அவருக்கு கிரையும் செய்து கொடுத்தேன் இந்நிலையில் வழக்கு முடிந்த நிலையில் தன்னுடைய சொத்துக்களை திருப்பி தராமல் தன்னை மிரட்டுவதாக கார் மால்க தெரிவித்தார் மேலும் இது குறித்து மேற்கு மாநில காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும் அவர் உரிய நடவடிக்கை எடுத்து தனது சொத்துக்களை திரும்ப பெற்று தர வேண்டும் என்று கார் மால்க கேட்டுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேரி காவலர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேஸ் போடுறாங்க அந்த கேஸுக்கு என் மேலே எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேருக்கு மேலே கேஸ் போடுறாங்க அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பத்தில் குருவேஷுங்கிற வக்கீல்கிட்ட போகிறேன் ஆலோசனையாக இருக்கு போனதே அவர் என்ன பண்ணுறாரு இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் போக என் மேலே எழுதி அப்படிங்கிறாரு நான் தெரியாத எழுதி வச்சுருந்தேன் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாண்டு வெறும் பாண்டியடமும் எழுதி வாங்கிட்டாங்க அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த நாற்பது ஏக்கரா வெளியை வாங்கி வச்சிருக்காம அங்க கரூர் மாவட்டத்தில் இருக்கு அந்த நாற்பதுல ஜப்தி வண்டி வச்சிருக்காரு அதில் அவருக்கு இப்ப கொலை மரத்தில் வேற நான் சோத்து கூட வழியில் அப்படி முப்பது வாங்கி நாற்பது ஏக்கராட சின்ன எங்க போய் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பல மதிப்பு ஆகுது நாற்பது ஏக்கரா அதை வச்சுக்கிட்டேன் இவனை ஏமாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல இது பண்ணுறாங்க அதெல்லாம் இந்த ரமேஷங்கரை ஒருத்தர் வரச்சு இது இது அவன் அவனால அவன் முக்கிய கரங்கால இருக்கான் அதனால தப்பு பண்ணி ஒன்றும் ஒரு லேட்டை விற்கிறது கிளாதிக்கு கொடுங்க அது இல்லாவிட்டி கொலைனு எடுத்தேன் துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்னா இவா உனக்கு சுட்டு புரிவி எங்காலும் போறீங்களா உதிர் காவத்து கை காலை ஒட்டு உதிர் காவத்துனா அந்த முருகேசுங்கிற தான் எனக்கு உயிருக்கு உதிர்காகத்து வேற யாருக்கு வராது வாகனம் சுட்டி அடிச்சு ஒரு அப்படின்னு பயமா இருக்கிற சாப்பிடுறதுக்கு வசதி இல்ல அடுத்தவங்க கூப்பியா அடுத்த நான் பயன்